நிதம் ஒரு சிந்தனைக்காக அன்பானவர்களே உங்களுடன். எதுவும் எம் கையில் இல்லை, இதுவும் நாளை விலை போகலாம். எதுவும் எம் கையில் இல்லை, இதுவும் நாளை விலை போகலாம். விதிவரையும் பாதைக்குள்ளே வினையுண்டு, நாம் விடை பெறும் நாள் வரை அதற்கு விலையுண்டு. நாம் நினைக்கும் அளவில் இங்கு எதுவும் இல்லை, நினைத்ததில் பாதி இங்கு நடப்பதில்லை. அவரவர் எழுத்தில் ஆயிரம் கிறுக்கல்கள், பாதி வழியில் பரிதாபத் திருப்பங்கள். நாம் நினைக்கும் அளவில் இங்கு எதுவும் இல்லை, நினைத்ததில் பாதி இங்கு நடப்பதில்லை. அவரவர் எழுத்தில் ஆயிரம் கிறுக்கல்கள், பாதி வழியில் பரிதாபத் திருப்பங்கள். நினைக்கும் வலைக்குள் சில நிஜங்கள் அகப்படுவதில்லை, கனவுகள் சுமந்தும் அதை நினைவுகள் வாழ விடுவதில்லை. நாம் நினைக்கும் வலைக்குள் சில நிஜங்கள் அகப்படுவதில்லை, கனவுகள் சுமந்தும் நினைவுகள் அதனை வாழ விடுவதில்லை. உயரப் பறந்தும் ஊர்க்குருவி பருந்தாவதில்லை, இறப்பு வரை அலைந்தும் எம் பிறப்பிற்கோர் ஊதியம் கிடைப்பதில்லை. விடையெழுதும் கனவோடு விடையெழுதும் கனவோடு நடைபோடும் வேளை விதி வந்து எம்மோடு விளையாடுது. விடை எழுதும் கனவோடு நடைபோடும் வேளை விதி வந்து எம்மோடு விளையாடுது. தனிமரமாய் நின்று போராடும் வேளை தன் நிழல் கூட சில வேளை நிலை மாறுது. விடியும் என்று காத்திருப்போம், விடியாத இரவுகள்தான் முடிவென்றால் வினை வழி அவ்வளவுதான் என்று விடை பெறுவோம். ஒரு காலம் விடியும் என்று காத்திருப்போம், விடியாத இரவுகள்தான் முடிவென்றால் வினை வழி அவ்வளவுதான் என்று விடை பெறுவோம். எதுவும் இங்கு நிரந்தரமில்லை. நன்றியுடன் ஆர்.கே.மேனன்.